ياو ياو ياو
சபார் சபார் சபார்.
ما ترفع صوتك
ரேஷன் கணக்கு அரைச்சி ஜூஸாக செஞ்ச மாதிரி அதில் பபுள்ஸ் பபுள்ஸாக கிடக்கு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. இன்றைக்கி வியாழக்கிழமை, காலைல எந்திரிக்கலை, ஸ்கூல் போகல, எந்த டியூட்டியும் வரல. ஒரே ஒரு தயிர் ஒண்டி தான் 4 வாங்கி கொடுத்தேன், ஓகேங்களா? அதனால் எந்த டியூட்டியும் வரல. இப்போ தான் பொண்ணு ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் காப்பி கடைக்கு போகிறேன்ட்டு மணி எத்தனை வியாழக்கிழமை சொன்னாக்க 10:40 ஆகுது. பார்த்துங்க, 10:40 ஆயிடுச்சு. இப்போ தான் கிளம்ப போகிறேன். இந்த கீழே வரேன்ட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் சுற்றிட்டு எங்கெங்கெல்லாம் வரப்போகிறோன்னு தெரியல, இருங்க பார்ப்போம். வந்துருச்சுவோ பொண்ணு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணியே வச்சாச்சு. இன்னும் பொண்ணுங்க வரல. வந்துருச்சுன்னு நினச்சேன், வேறு யாராவது வந்து இறங்கி போகிறாங்க நண்பா. அதான் வண்டியில் ஏறி உட்கார போனேன் வேகமாக. ஓகே, 10:40 கிளம்பி எத்தனை மணிக்கு வரோம் என்னங்கிறது இப்போ பார்க்குறோம், ஓகேங்களா? ஓகே, நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ரெடியாக நிற்கிறேன். ஏசியை போட்டு. ஏற்கனவே 2 பொம்பளை பிள்ளைங்க இங்கேருந்து கூப்பிட்டு வர சொன்னோம், இங்கே பக்கத்தில் தான். அங்கேயே கூப்பிட்டு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு நில்லு, இப்போ மேலே போயிட்டு வந்துடுறேன்னுச்சோ. அதுக்குள்ளே நானும் ரெடியாகி நிற்கிறேன். ஓகே நண்பா, போயிட்டு எங்கே போதோ என்னங்கிறத கண்டினியூ பண்ணி இன்றைக்கி பார்ப்போம், ஓகேங்களா? வாங்க. இங்கே என்ன இறக்கி விட்ட நண்பா, இந்த காப்பி கடை சுற்றி எல்லாமே இதில் காப்பி கடை தான். நமக்கு பார்க்கிங் கிடைக்கல. உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன், ஒரே பாட்டு, ஃபுல் சவுண்டு. 5 பொம்பளை பிள்ளைங்க இந்த பாருங்களேன். இங்கே பாருங்க, இந்த போத இது எல்லாம் நம்ம குரூப் தான். அப்படியே 5 பேரும் கொலை, சாமிக்கு அந்த கொலை விடுவாங்களா என்னமோ சொல்ல ஊ அப்படிம்பாங்களா நாக்கிலேயே, அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு என்ன அழிச்சாட்டியாங்கிறீங்க நீங்கள். பாருங்க, எல்லாம் எவ்வளோ லேடிஸு இது வாசலில் உட்காந்துருக்கிறது, அந்த அது அவ்வளோ பேர். சரி, இங்கே நின்றா ஆரிஸ் வந்து கத்துவான். நான் அப்படியே வெளில போகிறேன். பாருங்க, வெளில போயிட்டு வண்டியை போட்டு வருவோன்னு இருக்கேன், ஓகேங்களா? லைட்டிங் தான் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பார்க்கிங் இருந்தால் உள்ளே விட்டுறலாம், இல்லை சுற்றிட்டு வரணும். பாக்ஸு ஜெர்மன் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் லாஸ்ட்டில் இருக்குது, மலிக் ரோட்டுக்கு பக்கத்தில் பாக்ஸுன்னு சொல்லிட்டு அங்கே தான் நண்பா இப்போ வந்து நிற்கிறேன். சரி, இப்படியே வண்டியை போட்டு நிற்போம். பின்னாடிலாம் ஒரே இருட்டாயிடும் ஏரியா. பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி அந்த லைட் வெளிச்சம்லாம் தெரியுதுல, அதெல்லாம் கடற்கரை, காப்பி கடை. இது உள்ளே அந்த சைட்லேருந்து இருக்குது. இதில் ஒரு கடை இருந்துச்சு, காலி ஆகிடுச்சு இந்த கடை. எவனா திருப்பி வேணா வேறு கடை வைப்பானுவோ. உள்ளே அங்கே கார்லேயே உட்கார்ற மாதிரி செட் பண்ணியிருக்கானோ. ஃபோக்ஸ் வாகன் கார் இருக்குல்ல, அதில் ஒரு வண்டி ஒன்று ஆமை மாதிரி இருக்கும். அந்த வண்டி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், மக்கால சாப்பிட்டோம். அது மாதிரி இங்கேயும் செட் பண்ணி வச்சுருக்கானுவோ. காப்பி வாங்குறதுக்கு எவ்வளோ பேர் மக்கள் நிற்கிறாங்கன்னு பாருங்க.
شوف هذا مجنون.
என்ன கூட்டம்.
ياو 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 ياو.
சபார் சபார் சபார்.
ما ترفع صوتك علي.
ரேஷன் கடை கூட்டம் மாதிரி நிற்கிதுங்க டீ கடைக்கு, அவ்வளோ கூட்டம்.
الرجال. شوف شوف هذاكم ما في بين كأنك في مجلس.
கலாஸ் சவி லைன் இந்த ரோ இபுகா ரோ பேத்
لا لا
என்ன கூட்டம்.
البنات I guess خايفين يدخلوا. ايوه انا متأكدة مليون بالمية.
கலாஸ் ரோ பேத் ஆ வைன் ரோ Half milli அத மர்ரா சாமா.
لا half million.
வந்து இறக்கி விட்டாச்சு நண்பா. நமக்கு இந்த பபுள்ஸ் போட்டு என்ன பேருன்னு எனக்கு சொல்ல தெரில. இதில் அவங்களுக்கு தான் வாங்கினாங்க, நமக்காண்டிலாம் வாங்கலை. அதில் ஒரு பொண்ணு வேணாம், வேறு நான் காஃபி you காஃபின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு, அந்த காப்பியை பக்கம் அங்கே போயிடுச்சுவோ. சரியான கூட்டம் காப்பி கடை, சரியான சரியான கூட்டம். புது புது காப்பி கடை இங்கே திறந்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இது ஏதோ நொங்கு அரைச்சி ஜூஸாக செஞ்ச மாதிரியே அதில் பபுள்ஸ் பபுள்ஸாக கிடக்கு. ஆனால் சுகரு நல்லா தெரியுது சுகரு. அப்புறம் இந்த பபுள்ஸ்லாம் ஒரு மாதிரி இருக்குது, லப்பர் பால் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டாக, நொங்கு மாதிரி இருக்குது வாசனை. அவங்களுக்கு வாங்குச்சுவோ வேணான்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துச்சுவோ, ஃபுல்லாக இருந்துச்சு, குடிச்சாச்சு. இதுவும் சாப்பிட்டோங்கிற பேரும் கிடச்சிருச்சு நண்பா. அடுத்து இப்போ நண்பர்கள்லாம் அங்கே அன்சாரி கடையில் வெயிட்டிங்கு, அங்கே போகணும். இப்போ 1 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு என் ஃப்ரெண்டு வருது, அழைச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. அதான் மேடத்தோட ஃப்ரெண்டு, அவங்க ஃப்ரெண்டு வருதான், அதை அழைக்க போகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே டக்குன்னு ஃபுல் மேக்கப்பில் ஒரு லேடிஸ் ஒன்று வந்துட்டாங்க. பவுஸ் பண்ணிட்டான், ஒரு ஹஸ்பண்டோடு வந்துட்டாங்களா சவுதி. டக்குன்னு இதாகிடுச்சு, அப்படியே பவுஸ் பண்ணிட்டு நவுந்து வந்து பேசிகிட்டு இருக்கேன் நண்பா. இப்போ 1 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு போகணுன்னு இருக்காங்க. எப்படின்னு தெரில, என்ன போக சொல்கிறாங்களா இல்லை அவங்களே வராங்களான்னு தெரியாது. நீ எங்கேயும் வெளில போகிறேன்னாங்க. ஆமாம் நான் வெளில போகிறதும் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸோட வெளில போவேன் அப்படி இப்படின்னேன். பார்ப்போம் என்ன டியூட்டி வருது என்னங்கிறத இப்போ ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம் நண்பா. ஓகேங்களா? ஓகே, டேஸ்ட்டாக இருக்குது நண்பா. சவுதி ஏர்போர்ட்டுக்குள்ளே பார்க்கிங் நண்பா. மணி 2:20 பத்தாவது, சாரி 2:10 பார்க்கிங்கில் போயிட்டுருக்குறேன். இங்கே தான் நிற்கிறாங்க. நான் முன்னாடியே வந்து நிற்க சொன்னாங்க, நான் வரல, இப்போ தான் நான் வரேன். இருங்க அவங்கள பார்த்துட்டு அடிக்கிறேன். ஓ, கடைசியாக ரூமுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இவ்வளோ நேரம் தூக்கம் போய் 2:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 3 மணி பார்த்தீங்களா இல்லையா? கரெக்டாக இது மாதிரி தான் வியாழன் வெள்ளி. இதில் வேறு நேஷ்னல் டேக்காண்டி 4 நாள் லீவுன்னு நினைக்கிறேன். திங்கக்கிழமைக்கு மேலே தான் ஸ்கூலு, செவ்வாய்க்கிழமையா என்னன்னு சரியாக தெரியலை. லீவை பற்றி நம்மள்ட்ட ஒன்றும் சொல்லலை. நேஷ்னல் டே 24ஆம் தேதியா 23ஆம் தேதியான்னு தெரில எனக்கு. 24 தான் நினைக்கிறேன். பார்ப்போம், திங்கக்கிழமை முடிஞ்சிடும் நேஷ்னல் டே. ஓகே நண்பா, இவ்வளோ தான் இன்றைக்கி வீடியோ எடுத்தேன். சாயந்தரம் நைட்டு தான் கிளம்பி எடுத்தேன். எதுவும் நினச்சிக்க வேண்டாம். 10 நிமிஷம் தான் இருந்துச்சா, 6 நிமிஷம் 7 நிமிஷம் இருந்துச்சான்னு தெரியாது. ஓகே, நான் அதிகமாக எடுக்கணும்னு தான் ஆசை. நம்ம போகிற இடம் எதாவது புதுசாக காட்டணும்னு பார்த்து எடுக்கணும். ஓகேங்களா? எதுவும் நினச்சிக்காங்க. கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. Okay, bye.